அனைவருக்கும் வணக்கம். இன்று அகிலா என்கிற திவ்யபூரணி குழந்தையின் மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தார்கள் நமக்கு உதவி செய்துள்ளார்கள். அவர்களுக்கு நமது அன்னை தெரசா குழந்தைகள் இல்லத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுக்காகவும் அவர்களது குடும்பத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாகவும் அவர்கள் எடுக்கின்ற செயல்கள் அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்வோம். மேலும் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May God bless you. May God bless you. Happy birthday to you. Happy birthday to you.